மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையின் டெவலப்மெண்ட்ஸ், அதனுடைய வளர்ச்சி குறித்து செய்கிற பணி குறித்து இப்பொழுது திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் அடிப்படையில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் இது அமைந்துள்ள காரணத்தால் நாங்கள் இதை வந்து இங்கே இருக்கிற நம்முடைய இயக்குனர் ராவ் சாருடையும் பல்வேறு எஸ்சி சூப்பரண்ட் இன்ஜினியர் பல்வேறு முறையும் இது பற்றி ஆய்வு செய்த அடிப்படையில் சில செய்திகளை தெரிந்து கொண்டு கிளாரிஃபிகேஷன்ஸ் என்ன, அவருடைய பணி என்ன, எப்போது இதற்கான முதல் பகுதி முடியும், இரண்டாவது பகுதி எப்போது முடியும் என்ற செய்திகளை அறிந்தோம்.
கொஞ்சம் கீழே இறக்குங்க மைக், எல்லா மைக்கும் கீழே இறக்குங்க.
அவர்கள் மிகச் சரியான சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். உண்மையான செய்திகளை ப்ராக்டிக்கலாக எது நடக்குமோ அதை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய திட்டம். இந்த திட்டம் மிகச்சிறப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற காரணத்தால் இந்த திட்டத்தை திட்டமிட்டு செயலாற்றுகிறார்கள். எல்என்டி அதனை பொறுப்பெடுத்து அவர்கள் இங்கே நல்ல பணிகளை அமர்த்தி பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவாக எல்லோரும் விரும்புவது போல நாங்களும் விரும்புகிறோம்.
ஃபோன் தான் அடிக்குது கதிரேசன்.
அதோடு மட்டுமில்லாமல் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இருக்கிற பகுதியிலே மிகச்சிறப்பாக இந்த பகுதியில் சுற்றியுள்ள பகுதியும் மிகச்சிறப்பாக முன்னேற வேண்டும் எதிர்பார்க்கிறோம்.
ஃபோனை கட் பண்ணு, ஃபோனை கட் பண்ணு.
இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரைக்கு ஒரு மறுமலர்ச்சியாக மாண்புமிகு பிரதமர் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் அருமையண்ணன் edapadiyar அவர்களும் சேர்ந்து தொடக்கி வைத்த இந்த திட்டம் ஒரு தமிழகத்தின் ஒரு ஒப்பேரற்ற திட்டமாக, மிகச்சிறப்பு திட்டமாக எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக அது நடக்கும். அந்த அடிப்படையிலே அவருடைய மிஸ்டர் இயக்குனர் அவர்கள் அடுத்த ஆண்டு மார்ச்சில் சில கட்டிடங்கள் பணி இதுக்கு வரும், ஒப்புதல் கொடுக்கப்படும், அவர்கள் ஒப்படைப்பார்கள். தொடர்ந்து ஏறக்குறைய 21 கட்டிடங்கள், மருத்துவமனைக்குள்ள 11 மாடி கட்டிடங்கள் அத்தனையும் அனைத்துமே ஒரு சேர நடந்து கொண்டிருக்கிறது. முதல் பேஸ் திட்டமிட்டு இன்னும் ஒரு வருடத்துக்குள் முடித்து விடுவோம் என்ற உறுதியை அளித்தார்கள். அடுத்த மார்ச்சுக்குள்ளே ஹாஸ்டல் இதையும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. ராமநாதபுரத்தில் இருக்கிற மாணவர்கள் இங்கே வந்து தங்குவதற்கான முதல் ஆண்டு கடைசி ஆண்டு மாணவர்கள் வந்து தங்குவதற்கான வசதி வாய்ப்புகள் இங்கே ஏற்படுத்தி அந்த பணியினை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கேட்டது, சாதாரணமாக தொழிற்சாலை சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு வச்சுருப்பாங்க, அது மாதிரி இதுக்கு சிஇ ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த மருத்துவமனை எய்ம்ஸ் மருத்துவமனை சுற்றியுள்ள 20 கிலோமீட்டருக்குள்ள கிராமங்களின் உட்கட்டமைப்புகள், கல்வி நிறுவனங்கள் அவைகளை டெவலப் பண்ணுறது முக்கியமான விஷயம். அது இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை தாங்கள் தாங்கள் ஒப்படைத்து கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய திருப்பரங்குன்றம் ஒன்றியம் சரி, இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து பள்ளிகள், அரசு பள்ளிகள் அனைத்தும் தங்களுடைய உதவிக்காக கம்ப்யூட்டர் அதாவது டெக்னிக்கலாக என்னென்ன வேணுமோ அந்த தேவைகளெல்லாம் இங்கே இருக்கிற அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்கள் ஏற்கனவே ஒன்று கூடி ஒரு மீட்டிங் நடத்தி எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதன் விளைவு வந்தால் இங்கே இருக்கிற சுற்றியுள்ள இருக்கிற கிராமங்கள் மிகுந்த வளர்ச்சி பெறும். அந்த கிராமங்கள் உட்கட்டமைப்பும் சரி, நல்ல வேறு பணிகளுக்கும் சரி, இப்போ கல்வி சம்மந்தப்பட்ட சரி, மருத்துவ சம்மந்தப்பட்ட PH centre, primary health centre, சுகாதார நிலையம் போன்றவைகளுக்கும் எளிமையாக இருக்கும். ஆகவே முக்கியமாக அதனையும் அதான அது மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்ய வேண்டிய விஷயம். அவருக்கு நாங்கள் எங்களுடைய நிதி தயாராக இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிந்துரைத்தால் அந்த நிதியை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நாங்கள் உடனடியாக செய்வோம் என்ற உறுதியினை அளித்திருக்கிறார்கள். ஆக இந்த தோப்பூர் ஊராட்சியில் அமைந்துள்ள எங்களுடைய முன்னாள் ஊராட்சித் தலைவர் இங்கே வந்திருக்கிறாங்க. அதே போன்று இந்த பகுதி பொறுப்பாளர்கள், பொதுமக்களுடைய பொதுவாளி இருக்கிற அத்தனை பேர் வந்திருக்கிறாங்க. இதை பார்த்து எங்களுக்கு ஒரு மனநிலை திருப்தியாக இருக்குது. பிரதமரும் மாண்புமிகு பிரதமர் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் edapadiyar அவர்களும் வருகிற 28ஆம் தேதி இந்த எய்ம்ஸ் முனையை தொடங்கி வைத்த இடத்திலேயே தாங்களும் இங்கே வந்து ஒரு உரையாற்ற இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இதை இந்த கட்டிடங்களையெல்லாம் சுற்றி பார்த்து இது பற்றி இது கருத்து தெரிவிப்பதற்கு நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மார்ச் 1ஆம் தேதி முதல்வர் இவர் பிரதமர் வரேன் இருக்காங்க. அப்போ இங்கே வந்து ஆய்வு பணிகள் எதுவும் மேற்கொள்ளணும்.
மாற்றி அமைக்கப்படும் இருக்கு.
மார்ச் 1ஆம் தேதி பிரதமர் வரதா சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வந்து எதுவும் ஆய்வு பணிகள் எதுவும் மேற்கொள்ள?
இல்லை, அதுக்கான தகவல் தெரியல. அது அவர்களுக்கு அவங்களுடைய இஷ்டம், அவர் வரலாம் போகலாம். பட் our building திறந்து வைப்பதற்கு வருவார் என்ற செய்தி அவர் ஒன்றும் உண்மையானது அல்ல. அது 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 அந்த அளவுக்கு இன்னும் அவங்க தயாராகலை.
இல்லை, முதல் கட்டமாக வந்து காலேஜும் ஹாஸ்டலும் திறக்கிறதா இருந்துச்சு.
சார், இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் udhayanidhinstalin வந்து ஒரு செங்கற்கள் எடுத்துக்கிட்டு எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டளைன்னு சொல்லி இந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டாரு. ஆனால் இப்போ நீங்கள் நேரடியாக இங்கே வந்து பார்த்துருக்கீங்க, எப்படி சார் கட்டுமான பணியெல்லாம் எப்படி போய்க்கிருக்கு?
அவர் ஒரு இல்லை, கட்டிடப் பணிகள் மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயலாற்றுகிறார். பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி கரெக்டாக இத்தனை பில்டிங்கும் ஒரு சேர ஏறக்குறைய 2100 லேபர் இங்கே பணியாற்றுறாங்க. இப்போ தகவலை கேட்டவங்க ஸ்டாஃப்ஸ் தனியாக, இன்ஜினியர்ஸ் பொறியாளர்கள் தனியாக, வெறும் லேபர்ஸ் மட்டுமே ஏறக்குறைய 2600 மெம்பர்ஸ் வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோ விரைவாகவும் வேகமாகவும் அது தங்கியிருந்து பண்ணுறாங்க. ஒரு எஸ்சி வெளியே நார்த் இந்தியன் இங்கேயே வந்து தங்கி அதை முழுமையாக பார்க்குறாங்க. அவர் லெப்டினன்ட் கர்னல் இதில் மிலிட்ரியில் ஒர்க் பண்ணவர், அவரே வந்து இங்கே பொறுப்படுத்தி பண்ணுறாங்க.
சார், முதற்கட்ட பணிகள் எப்போ சார் வரும்? முதற்கட்ட பணிகள் மார்ச் இந்த கடைசி.
முதற்கட்ட பணி மார்ச் எண்டில், இந்த மார்ச் எண்டில் ஹாஸ்டல்ஸு அண்ட் இது மட்டும் கொடுக்குறாங்க, ஹேண்ட் ஓவர் பண்ணுறாங்க. ஆமாம், டைனிங் ஹால், ஹாஸ்டல்ஸ்.
சார், திமுக தொடர்ந்து இந்த எய்ம்ஸ் கட்டுமான பணி இன்னும் தொடங்கலை, இன்னும் அந்த பகுதியில் வந்து இதை பணிகள் மேற்கொள்ள சொல்றாங்க.
அதுக்கு தான் நீங்கள் ஒரு பத்திரிகையாளருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
நீங்க நேரடியாக வந்து பார்த்துருக்கீங்க.
எய்ம்ஸ் பயன்மனை எவ்வளோ உயரமான கட்டிடங்கள் இப்போது உயர்ந்து நிற்கின்றன, அருகாமையில் இருக்கிறோம். இல்லை, உயரமான வானளாவிய கட்டிடங்கள் உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அது முழுமையடைய வேண்டும். அது விரைவாக அந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக நம்ம வாழ்த்தணும். ஏன்னா நம்ம எல்லாம் மதுரை பிரஸ் பூரா இன்றைக்கி தற்செயலாக வந்திருக்கிறீங்க. இது வந்து அந்த நான் விமர்சிக்கிறவர்களுக்கு பதில் கொடுப்பது வகையில் யார் யார் விமர்சிக்கிறாங்களோ, போன நேற்றும் கூட நம்ம இவங்க சொன்னாங்க, ஒரு கல் செல்ல இப்போ லட்சக்கணக்கான செங்கல் கட்டிடம் மட்டும் இல்லை. ஏன்னா செங்கல் மட்டும் இல்லைங்க, இந்த பில்டிங் வந்து வித்தியாசமான பில்டிங். உங்களுக்கு இது கட்டுமான பணிகளே முந்தி மாதிரி நம்ம வீடுகள் கட்டுற மாதிரி செங்கல் மட்டும் வச்சு கட்டுறதில்ல, கான்கிரீட் பல்வேறு வகையான இது இருக்குது. அந்த வகையில் இது மிகச்சிறப்பாக பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இதாகவே இதில் வந்து நமக்கு நம்பிக்கை ஊட்டுகிற அளவுக்கு இது இருக்கிறது.
பயன்பாட்டிற்கு வந்தால் எவ்வளோ பேத்துக்கு பயனுள்ளதாக இருக்கும்? அது எப்படிங்க சார்?
அதுதான் அதான் இது வந்து குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும்.
தென்னிந்தியாவுக்கே பயனுள்ளதாக இருக்கும் எப்படி?
தமிழ்நாடுக்கு எதிர்பார்ப்பு உள்ள அளவுக்கு அவங்க சொல்கிற மாதிரி இந்த இது டாக்டர்ஸு எல்லாம் இது ஒன்று முடியும் போது, இந்த பணி முடிகிற போது இந்த இடமே ஒரு வித்தியாசமான, சொல்லப்போனால் மதுரை மாவட்டத்துக்கு கிடைத்த அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு முழுமை அடைய வேண்டும். அதுதான் நம்ம உங்களுடைய எதிர்பார்ப்பு, என்னுடைய எதிர்பார்ப்பு. இங்கே இருக்கிற அலுவலர்களும் நல்லா முடிச்சுட்டு மகிழ்ச்சியாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. அதனால் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தால் இந்த தொழில் வளமும் சரி, கல்வி வளமும் சரி, மருத்துவத்துறையும் சரி, நிச்சயமாக இது வந்துவிட்டது. இன்னும் அதிகபட்சம் போனால் 2 ஆண்டுகள் அதிகபட்சம் கூடுதலாக எல்லாம் ஒரு சொல்கிறாங்க, அடுத்த மார்ச் அதுக்கு அடுத்த மார்ச்ன்றாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் 28வது ஆண்டுக்குள்ளே கண்டிப்பாக முழுமையடைந்து பயனாளிகள் பயன்படுகிற வகையில் உருவாகி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஃபண்டுக்கு தான் முதல்ல லேட் ஆச்சு, திரும்பி இங்கே ஒரு IOC line ஒன்று போச்சு. இந்த மாதிரி சிறு சில தடைகள் இருந்தன. ஆனால் அதிமுக இருக்கும்போது கவர்மெண்ட்டு இந்த 225 ஏக்கரை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ஏறக்குறைய இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூட வழி இருக்குது. ஏன்னா பக்கத்துலேயே இப்போ ஒரு ஹோமியோபதி காலேஜ் வேறு வருது. ஏன்னா அதனால் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண வழி இருக்குது. ஆகவே இந்த சிறப்புக்குரிய இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை மிக விரைவில் மாண்புமிகு பிரதமர் அவர்களாலும் எங்களுடைய எதிர்கால முதலமைச்சர் இன்னும் ஒரே ஆண்டு அருமையினர் எடப்பாடியாராலும் இது ஃபஸ்ட்டு பேசி அவங்க தான் தொடங்கி வைப்பாங்க. அதற்கான வாய்ப்பு மிக விரைவில் வந்திருக்கிறது.
சார், அதிமுக ஆட்சியிலே 11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்தீங்க, இந்த எய்ம்ஸும் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், அதிமுக ஆட்சியில் ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்து கட்டிடம் கட்டி முடித்து பயனுக்கு கொண்டு வந்தது அருமையினர் edapadiyar கொண்டு வந்தது. இது இப்போ இருக்கிற அரசு 5 ஆண்டு காலம் முடிய போகுது. ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட இது வரைக்கும் கொண்டு வரல. ஒரு மருத்துவக் கல்லூரியும் கொண்டு வரல. மருத்துவ சம்பந்தமான சரியான பராமரிப்பும் இல்லை. எந்த வகையான திட்டங்களும் இல்லாமல் இந்த அரசு இப்போது இருக்கிறது. ஆகவே இது ஒரு விடிவு காலமாக என்றைக்கு அருமையான எடப்பாடியாரும் மாண்புமிகு பாரத பிரதமரும் இதை தொடங்கி வைத்தார்கள். அவர்களே முடித்து வைக்கக்கூடிய அற்புதமான சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இந்த 5 காலத்தில் மருத்துவத்துறையும் உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கே சார் இருக்க டைரக்டர்கள்லாம் நான் அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அம்மா மினி கிளினிக்கு மூடினாங்க. பட்டு மக்களை தேடி மருத்துவம் என்கிற திட்டம் வெற்றி அடையவில்லை. அவங்க கொண்டு வந்த திட்டத்தில் பயனாளிகள் பயன்படவில்லை. எந்த திட்டம் மாற்று திட்டம் கொண்டு வந்தாலும் அவங்க பயன்படலை. அம்மா உணவகத்தை மூடி வைக்கிறதுக்கு வாய்ப்பு பண்ணாங்க, அதுவுமே சிறப்பாக செயல்பட முடியல. எல்லா வகையிலும் திட்டத்திற்கு தோல்வி தான் இந்த அரசு கொண்டு வந்திருக்கிறது. இன்றைக்கி நேரத்தில் இல்லை, நான் சொல்லப்போனால் அவங்க அப்பா காலத்தில் பிச்சைக்காரர் மறுவாழ்வு திட்டம் கொண்டு வந்தார், வெற்றி பெறலை. ரிக்ஷா ஒழிப்பு திட்டம் கொண்டு வந்தார், வெற்றி பெறலை. கண்ணொளி வழங்கும் திட்டம் கொண்டு வந்தார், வெற்றி பெறலை. அதனை போன்றுதான் திமுக அதிமுக திட்டங்களை எல்லாம் முடக்கி போட்டு அவர்கள் திட்டம் கொண்டு வந்து எந்த திட்டத்தை வெற்றி பெறாத சூழ்நிலை உருவாக்கி இருக்கிறார்கள். பட் இது வந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை நம்முடைய நோக்கமெல்லாம் எய்ம்ஸ் மருத்துவமனை முழுமையடைய வேண்டும். tamilnadu டில் இருக்கிற பயனாளிகள் அத்தனை பேரும் இங்கே வந்து பயன்பெற வேண்டும். அந்த சுகாதார பணி கிடைப்பதன் மூலம் மதுரை மாவட்டத்துக்கு என்று ஒரு புகழ், பல்வேறு புகழுக்குரிய மதுரை மாவட்டம், கலாச்சாரம், பண்பாடு, திருக்கோயில்கள் உண்ட இந்த மதுரை மாவட்டத்திற்கு இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கிடைத்திருக்கிற வாய்ப்பு, அந்த வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம ஊடக செய்தியாளர்கள் மிகச் சிறப்பாக இதை வெளியிடுங்கள். இது நன்றாக வளர்ந்து வானுயர வளர்ந்து கொண்டிருக்கிற கட்டிடத்தை கண்டு நாம் மகிழ்வோம். தொடர்ந்து இன்னும் 2 ஆண்டுகளில் முழுமை பெறட்டும். அடுத்த ஆண்டு ராமநாதபுரத்தில் படிக்கிற மாணவர்கள் இங்கே தங்கியிருந்து படிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். டைரக்டர் இயக்குனரும் ஏனைய அலுவலர்களும் இயக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sir, okay okay okay.
எவ்வளவு முதல் கட்ட பணியில் இருங்க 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 ஒரே இல்லை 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 சாரை சொல்ல சொல்கிறேன்.
நவீன இருங்க இருங்க, அமைதியா இருங்க, நீங்க அமைதியா இருங்க.
இப்போ அவர் சொல்லுவாங்க. முதல் கட்ட பணிகள் 21 வகையான, மொத்தம் 34 வகையான திட்டங்கள் ஏற்படுத்தியிருக்கின்றன. முதலில் 5 வகையான இது முடிவெற்றிருக்கிறது. 35 வகையாக இந்த திட்டத்தை பிரித்திருக்கிறார்கள். இதில் 5 வகையான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் மாணவர்கள் தங்குகிற விடுதி, மருத்துவ மாணவர்கள் தங்குகிற விடுதி, டைனிங் போன்றவைகள் முடிவுறுகிற சொல்லி முடிவுற்று விட்டது. ஃபர்ஸ்ட் பேஸில் இன்னும் மார்ச் மாதத்தில் இவைகளெல்லாம் ஒப்படைக்கப்பட்டு ராமநாதபுரத்தில் இருக்க படித்து கொண்டிருக்கிற இறுதியாண்டு படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் மதுரையில் வந்து தங்கி இங்கே ராஜீவ்காந்தி இதுலேயோ ஏனைய மருத்துவ இதுலேயோ பழகுவதற்கான ட்ரைனிங் எடுப்பதற்கான பயிற்சி எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மீத கட்டிடங்கள் எல்லாம் ஃபுல்லாக பணி சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. அவை அதிகபட்சம் போனால் அடுத்த மார்ச், நெக்ஸ்ட் மார்ச் 27 மார்ச்சில் அவங்க முடித்து கொடுத்துருவோன்ற உறுதியை கொடுத்துருக்குறாங்க. அதனால் அதிகபட்சம் போனால் எங்களுடைய கணிப்பு, பொதுவாக இருக்கிற எங்களுடைய கணிப்பு 2 ஆண்டுகளில் இந்த பணி முழுமையாக முடிந்துவிடும். அதற்கான பணி ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய பணியும் 11 மாடி கட்டிடம், அது முழுமையாக அது பாதுகாப்போடு செய்யப்பட வேண்டிய அவசியம். ஏன்னா இப்போ ஃபயர் சர்வீஸு மற்றதுலாம் சில பொல்யூஷன் கண்ட்ரோல் அதெல்லாம் சில அனுமதிகள் வாங்குவதற்காக எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் பொல்யூஷன் கண்ட்ரோலும் சரி, ஃபயர் சர்வீஸும் சரி, இந்த குடிதண்ணீர் பிரச்சனைக்கு வர வேண்டியது. ஏன்னா இவ்வளோ பெரிய இடத்திற்கு குடிதண்ணீர் பிரச்சனை குடிதண்ணீர் வந்து மிக அற்புதமாக வேண்டும். அதுக்கான வழிவகையை செஞ்சுருக்கிறாங்க. ஆக இங்கே இருக்கிற மாவட்ட நிர்வாகமும் இவங்களோடு ஒத்துழைத்து, இந்த மாவட்ட நிர்வாகம் ஏன்னா இப்போ சொல்லப்போனால் நாங்கள் அவங்க கேட்ட மாதிரி எங்களுக்கான இந்த சிஇ ஃபண்டு ஒதுக்கப்பட்டும் கூட இந்த பக்கத்தில் இருக்க 20 கிராமங்களுக்கு இன்னும் அந்த ஃபண்டை அலாட்மெண்ட்டு கொடுக்கல. இது உதாரணமாக இங்கே தோப்பூர் ஊராட்சிக்கு 2 கோடி ரூபாயும், வேடபுளியங்குளத்துக்கு 2 கோடி ரூபாயும் அங்கே ஊராட்சிகளால் பரிந்துரைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் போயிருக்கு. அவங்க பரிந்துரைத்து அப்போ என்ன அவங்க தான் சேர்மன், அதுக்கு அந்த அவங்க ஒப்புதல் கொடுத்தாங்கன்னா அவங்க நாங்கள் பணி அதற்கான நிதியை ஒதுக்கீடு செய்து அதை பைய காத்திருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு ஸ்கூல்ஸுக்கும் கம்ப்யூட்டர் சிஸ்டம் எல்லாம் கொடுப்பதற்கான இது அலாட்மெண்ட்டு, அதுக்கான ரூல்ஸ் இருக்குன்றாங்க. அது கொடுக்க தயாராக இருக்காங்க. 20 கிலோமீட்டருக்குள் உள்ள அரசு பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள் மற்றும் ஊராட்சிகள் இதுக்காக தயாராக இருக்காங்க. அதுக்கான பணியை செய்ய தயாராக இருக்காங்க. மொத்தத்தில் இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை நமக்கு ஒரு விளக்காக, ஒளி விளக்காக அமையப் போகிறது. வெற்றியோடு இருக்க போகிறோம். அதான்
அறிவிப்புகள் எதுவுமே அதிகாரப்பூர்வமா வர மாட்டேங்குது.
எந்த அறிவிப்பு இல்லை. அவங்க அறிவிப்பை வெளியிடுவதற்கு அவர்களுக்கு வந்து பவர்ஸ் இல்லை. அவங்க சும்மா அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவங்ககிட்ட இருந்து நம்ம அவங்க முழுமையை முடிச்சிட்டோன்றது ஹை அஃபீஷியல் தான். ஏன்னா உதாரணமாக நானே வந்து மத்திய சுகாதார அமைச்சருக்கு 4 முறை கடிதம் எழுதியிருக்கிறேன். அவங்க 4 முறை மணி இந்த 4 முறை கடிதத்திற்கு சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எனக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க, ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அவங்க சில விளக்கங்களையும் கொடுத்துருக்காங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்தே 5 முறை. இப்பையும் கூட அவங்களுக்கு உங்களை மாதிரி நானும் ஒரு சில ரெக்வஸ்டேஷன் கொடுத்துருக்கேன். எவ்வளோ வேகமாக அதை பண்ண முடியும், அதுக்குரிய வழிவகைகள் என்ன, மற்ற பணிகள் என்ன என்பதை சொல்லியிருக்கிறோம். ஆகவே வந்து அவங்க வெளிப்படையாக சொல்கிறதுக்கு அதுக்குரிய அலுவலரும் சரி, இதுவும் சரி, என்ன அது மாதிரி நிறையா பண்ண வேண்டிய அவங்க கண்டிப்பாக இருக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக உதாரணமாக இந்த சொல்கிறேன், ஹர்ஷவர்தன் சார் இருக்கும்போதே நான் அனுப்பிய லெட்டர் கடிதம் உங்களுக்கு தெரியும். ஹர்ஷவர்தன் சார் இருக்கும்போதே முழுமையாக அந்த எய்ம்ஸ் பற்றிய request to appoint and administrative authority, முதல்ல ஸ்பெஷல் ஆஃபீஸர் பண்ண ஒரு குடையின் கீழ் கொண்டு வாங்க, நீங்கள் கேட்குறதுக்கு பதில் சொல்கிறதுக்கு மிஸ்டர் அனுமந்தா இவர் வந்து பதில் சொல்லணும். அதை ஒரு குடையின் மேல் கொண்டாங்க, யார்கிட்ட போய் கேட்குறது யாருக்கும் தெரியலன்றதை முதல்ல நீங்கள் கேட்ட கேள்வி தான் நான் கேட்டிருக்கேன். Request to appoint and administrative authority special officer for early establishment of AIIMS hospital at Thoppur, Thiruparankundram assembly constituency, Madurai, Tamil Nadu with responsibilities including planning and construction, purchase and deployment of medical. இதை போன்ற கடிதங்கள் பல செய்திகளை அனுப்பியிருக்கேன். அவங்களும் எனக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஏற்கனவே குறிப்பிட்டு சொல்லப்போனால் என்னுடைய கடிதத்துக்கு அப்புறம் தான் ஏற்கனவே ஒரு டைரக்டர் உங்களுக்கெல்லாம் இருந்தார், நம்ம ஒரு நியூரோ டாக்டர் மிஸ்டர் நாகராஜன் அவர்கள். அது அவர் அவங்க மறைந்து விட்டார்னு செய்தி உங்களுக்கு தெரியும். மிஸ்டர் ராதாகிருஷ்ணனுடைய அங்கிள். அது என்னுடைய பரிந்துரை கடிதமும் அன்றைக்கு நான் வெளியே சொல்லலே தவிர அவர் பண்ணுங்கன்னு எங்களுடைய பரிந்துரை கடிதம் அன்றைக்கு போயிருந்தது. அதனால் இப்போ இந்த அத்தாரிட்டி இப்போ இவங்களும் நல்லா பண்ணுறாங்க, அவங்க முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சிக்கு நம்ம துணை நிற்போம்.
Okay sir, thank you.
Okay, thank you sir.